وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِّن صَلْصَالٍ مِّنْ حَمَإٍ مَّسْنُونٍ.
நபியே, உமது இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் மனிதனை காய்ந்த பின் சப்தம் கொடுக்கக்கூடிய பிசுபிசுப்பான களிமண்ணால் படைக்கப் போகிறேன் என்று கூறிய சமயத்தில்,
فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ.
நான் மனிதனை உருவாக்கி அதில் என் படைப்புக்கு வேண்டிய உயிரை புகுத்தினால் அவருக்கு மரியாதை செலுத்த நீங்கள் சிரம் பணியுங்கள் என்று கூறி பிறகு சிரம் பணிய கட்டளையிட்டான்.
فَسَجَدَ الْمَلَائِكَةُ كُلُّهُمْ أَجْمَعُونَ.
அவ்வாறே வானவர்கள் அனைவரும் அவருக்கு மரியாதை செலுத்த சிரம் பணிந்தார்கள்.
إِلَّا إِبْلِيسَ أَبَىٰ أَن يَكُونَ مَعَ السَّاجِدِينَ.
இபிலீஸை தவிர அவன் சிரம் பணிந்தவர்களுடன் சேர்ந்து சிரம் பணியாது விலகி கொண்டான்.
قَالَ يَا إِبْلِيسُ مَا لَكَ أَلَّا تَكُونَ مَعَ السَّاجِدِينَ؟
அதற்கு உமது இறைவன் இபிலீஸை நோக்கி, இபிலீஸே, சிரம் பணிந்தவர்களுடன் சேர்ந்து நீயும் சிரம் பணியாத காரணம் என்ன என்று கேட்டான்.
قَالَ لَمْ أَكُن لِّأَسْجُدَ لِبَشَرٍ خَلَقْتَهُ مِن صَلْصَالٍ مِّنْ حَمَإٍ مَّسْنُونٍ.
அதற்கு அவன், காய்ந்த பின் சப்தம் கொடுக்கக்கூடிய பிசுபிசுப்பான களிமண்ணால் நீ படைத்த மனிதனுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சிரம் பணிய தயாரில்லை. ஏனென்றால் நான் அவரை விட மேலானவன் என்று கூறினான்.
قَالَ فَاخْرُجْ مِنْهَا فَإِنَّكَ رَجِيمٌ.
அதற்கு இறைவன், நீ இங்கிருந்து அப்புறப்பட்டு விடு, நிச்சயமாக நீ நமது சமூகத்திலிருந்து விரட்டப்பட்டு விட்டாய் என்று கூறினான்.
وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ.
மேலும் விசாரணை நாள் வரும் வரை உன் மீது நிச்சயமாக என் சாபமும் கோபமும் உண்டாவதாக என்றும் கூறினான்.
قَالَ رَبِّ فَأَنظِرْنِي إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ.
அதற்கு அவன், என் இறைவனே, இறந்தவர்கள் உயிர் பெற்றெழும்பும் நாள் வரும் வரை நீ எனக்கு அவகாசமளி என்று கேட்டான்.
قَالَ فَإِنَّكَ مِنَ الْمُنظَرِينَ.
அதற்கு இறைவன், நிச்சயமாக அவ்வாறே குறிப்பிட்ட அந்த நாள் வரையிலும் உனக்கு அவகாசம் அளிக்கப்பட்டது என்றான்.
إِلَىٰ يَوْمِ الْوَقْتِ الْمَعْلُومِ.
அதற்கு இறைவன், நிச்சயமாக அவ்வாறே குறிப்பிட்ட அந்த நாள் வரையிலும் உனக்கு அவகாசம் அளிக்கப்பட்டது என்றான்.
قَالَ رَبِّ بِمَا أَغْوَيْتَنِي لَأُزَيِّنَنَّ لَهُمْ فِي الْأَرْضِ وَلَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ.
அதற்கு அவன், என் இறைவனே, நீ என்னை வழிகெடுத்ததன் காரணமாக பூமியிலுள்ள பொருட்களை நான் அவர்களுக்கு அழகாக காண்பித்து அவர்களை அனைவரையும் வழிகெடுப்பேன்.
إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ.
எனினும் அவர்களில் கலப்பற்ற பரிசுத்த உள்ளத்தை உடைய உன் நல்ல அடியார்களைத் தவிர அவர்களை வழிகெடுக்க என்னால் முடியாது என்று கூறினான்.
قَالَ هَٰذَا صِرَاطٌ عَلَيَّ مُسْتَقِيمٌ.
அதற்கு இறைவன் கூறியதாவது, அதுதான் என்னிடம் வருவதற்குரிய நேரான வழியாகும்.